கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் விசுவாவசு வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ கடந்த காலகட்டங்களில் மிக முக்கியமாக ஒவ்வொரு வருடத்தினுடைய கிரக பயிற்சி ஆகும் பொழுதும் அதீத எதிர்பார்ப்போடு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசி கன்னிராசிக்காரர்கள்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுலேயும் குறிப்பாக கடந்த 18 மாதம் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு சவால்களை உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்தி அந்த சவால்களில் வெற்றி பெற்றுட்டு வரக்கூடிய ராசியும் நீங்கள் தான். அதுலேயும் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி இதுவரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசியை விட்டு தன்னுடைய அடுத்த வீடான 12வது இடத்துக்கு போறாரு. அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்தில் சம சப்தமமாக சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் அடுத்த வீடான 6வது இடத்தை நோக்கி வரார். 10ல குரு வருதுன்னா தயவு செஞ்சு நீங்க கவலைப்படவே வேணாம். அதுக்கு காரணம் என்னன்னா 1.5 வருஷம் உங்களுடைய ராசியில இருந்த கேது பகவான் உங்க ராசியை விட்டு விலகிறார். ஒரு மிகப்பெரிய இருளான நேரத்திலே நீங்கள் நீச்சல் அடிச்சு கடந்த 18 மாசத்தை கடந்து வந்தீங்க. கன்னிராசிக்காரர்கள் நீங்க யாரை கேட்டு பார்த்தாலும் பாருங்க, இந்த 1.5 வருஷம் சொல்ல முடியாத வலி, ரணம், வடு, ஏமாற்றம், அழுகை, துரோகம், இழப்புகள் அத்தனையும் சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. வெளியில பாக்குறதுக்கு தான் சார் நான் ஜென்டிலா இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கன்னின்றது புதன், மனசுல எதையுமே வச்சுக்க தெரியாது. தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியான குணத்தோடு பழகக்கூடியவர்கள் கன்னி. அதாவது நீங்க அன்பை கொடுத்தா நான் அன்பை கொடுக்குறேன், நீங்க பாசத்தை கொடுத்தா நான் பாசத்தை கொடுத்துக்கிறேன். ஏன் நமக்கு முன்னாடி கன்னிராசிக்காரர்களுடைய குணம் எப்படின்னா, யாராவது ஒருத்தவன் கஷ்டத்தை சொல்லி அழுதா அவனும் கூட சேர்த்து அழுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் கன்னிராசிக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கடவுள் எல்லா சந்தோஷத்தையும் கடந்த 3 வருஷத்துல கொடுத்தாலும், ஸோ நீங்கள் பெரிதா மனசளவுல நீங்க நிம்மதியா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டு பார்த்தா சத்தியமா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுலயும் குறிப்பா அந்த 1.5 வருஷம் அப்படின்றது வாழ்க்கையில நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்தார் கடவுள். வாழ்க்கைன்னா என்ன, உறவுன்னா என்ன, சொந்தம்னா என்ன, பந்தம்னா என்ன, காதல்னா என்ன, அன்புன்னா என்ன, பாசம்னா என்ன, ஏன் உணர்வு, உணர்ச்சி, அழுகை, இது அத்தனையுமே கடவுள் கற்றுக் கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இனிமேல் எதுவுமே பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எப்பயாவது ஒரு தெளிவு வந்துடாதா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த நேரத்துல தாங்க உங்களுக்கு ராகுகேது பயிற்சி வருது. ஸோ ராகுகேது பயிற்சி என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய விடியலை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். ஸோ குறிச்சு வச்சுக்கோங்க, இந்த நாள்ல இருந்து அடுத்த 18 வருடங்கள் கழித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருந்தே தீருவீர்கள். அதற்கு காரணம் என்னன்னா, ராசியை ஒரு முறை கேது கடந்து வெளியில போகும்பொழுது ஒரு மிகப்பெரிய இருள் சூழ்ந்த பகுதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை நோக்கி நீங்க வரீங்க. உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானை ராகு பகவான் மறைக்கும் பொழுதும், சந்திர பகவானை ராகு பகவான் மறைக்கும் பொழுதும் எப்படி ஒரு இருள் சூடுகிறதோ அதே மாதிரியான ஒரு இருள் சூழ்ந்த வாழ்க்கை தான் கன்னிராசிக்காரர்களும் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. யோசிச்சு பாருங்களேன், எல்லாமே இருக்கு, அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, அறுசுவையோட சாப்பாடு இருக்குது, 1000 பேருக்கு நாம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். எல்லா விஷயங்களையும் உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்களால சாதிக்க முடியும். ஆனாலும் திரும்பி பாருங்க, சந்தோஷமா இருந்தீங்களா, அல்லது உங்களுக்காக வாழ்ந்தீங்களா, அல்லது என்னதான் நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகத்தான் இருந்துகிட்டே இருந்தது. அதுலேயும் உடல் ரீதியாகவும் பல்வேறு சவால்கள், மன ரீதியாகவும் பல்வேறு சவால்களை கடந்த காலகட்டம் கொடுத்துக்கிட்டே இருந்தது. பட் அந்த விஷயங்கள் அத்தனையுமே கடவுள் புண்ணியத்துல சரியாக போகுது.
உடம்புல எந்த பிரச்சனைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்திருந்தாலும் கடந்த 1.5 வருஷத்துல கடவுள் அருளோடு உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவடைந்து அந்த நோய்கள் அத்தனையும் குணமாகும். வைத்திய செலவு பார்த்து முன்னேற்றமே இல்லைன்னு நினைச்சவங்க எல்லாருக்கும் கடவுள் அருளோடு மருத்துவருடைய உதவியோடு உங்களுக்கு உடல்நலம் நல்லபடியா தேறி வந்து நீங்க பழைய மாதிரி உட்காருவீங்க. மனசுல சிக்கல் இருந்துச்சுங்க, நான் மருத்துவ ரீதியா தூங்குறதுக்கு மாத்திரை போட்டுட்டு தூங்கிட்டு இருந்துட்டேன், தேவையில்லாத மனப்பதட்டம், மன அழுத்தம், மன சஞ்சலம், ஆன்சைட்டி, டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மனத்தெளிவு வந்துடும். ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நான் சொன்ன அன்பை கொடுத்துட்டு பாசத்தை கொடுத்துட்டு ஏமாந்தது நீங்க தான். இது யாரு என்ன சூதுவா தெரியாத பழகிடுவோம், கடைசியில் அதாலப்பட்ட வழி அதிகம். ஆனால் மார்க் my words, April 26ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசி ஒரு புது விஸ்வரூபம் எடுக்கும். எது சரி எது தப்புன்றதை கடவுள் சொல்லி கொடுப்பார் உங்களுக்கு. எந்தெந்த விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களோ அந்த விஷயங்கள்ல உங்க சிந்தனையை செலுத்தி அதில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அனுகூலம் ஏற்பட போகிறது. ராகு பகவான் எப்போதெல்லாம் ஒரு ஜாதகனுக்கு 3, 6, 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அந்த ராகு பகவான் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். குறிப்பா யாரெல்லாம் எதிரியா இருந்தாங்களோ அந்த எதிரிகள் அத்தனை பேரும் தவிடுபடி ஆவார்கள் கன்னிராசிக்கு. நிறைய கடந்த காலம் இந்த 1.5 வருஷம்லாம் நிறைய போட்டி, பொறாம, வஞ்சகம், சூழ்ச்சி. சார் நான் கஷ்டப்படுறேன், நான் உழைக்கிறேன், நான் மேலே வரேன், ஆனா அதை கெடுக்கிறதுக்கு ஒரு 4 பேர் நம்மளை சுத்தி இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு நினைச்ச கன்னிராசியினுடைய சிக்கல்கள் தீரும். அதே மாதிரி கடன் நெருக்கடி, பொருளாதார சுமை, லோன் சம்பந்தமான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு அந்த சிக்கல்கள் அத்தனையும் சரியாகும். கொடுக்கல் வாங்கல பிரச்சனைங்க, நம்பி கொடுத்த அந்த பணம் எனக்கு வராம இருந்துச்சு, அல்லது நான் வாங்கின கடன் என்னால் கொடுக்க முடியாம இருந்துச்சுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடவுள் அருளோடு அதை செட்டில் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு 10வது இடத்துல வந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடம் சூப்பரான இடம். அதுலயும் குறிப்பா குடும்ப சாணம்னு சொல்லக்கூடிய 2வது இடத்தை பார்க்கறதுனால திருமண தடையை சந்தித்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். மறுமணத்தை எதிர்பார்த்த கன்னிராசிக்காரர்களுக்கு மறுமணம் கூடி வரும். குடும்ப வாழ்க்கையே பார்க்காத நான் வீட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருந்தேன், சொந்த ஊர்ல இல்லை, சொந்த நாட்டை விட்டு வெளியில போயிருந்தேன்னு சொல்றவங்கலாம் சொந்த நாடு சொந்த ஊருக்கு திரும்பி வந்து வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் குதூகலமும் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக கன்னிராசிக்கு இருக்கும். அமைதியை உணர்வீங்க, சந்தோஷத்தை உணர்வீங்க. எல்லாரும் ஒற்றுமையா உட்கார்ந்து பழங்காலத்துல ஒன்னா தட்டுல சாப்பிட்டா எப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்கும், ஸோ அதே மாதிரியான மனநிறைவு ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போது நீங்க விரும்பிய துறையில உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா வேலையை அடிப்பீங்க இந்த வருஷத்துல. ஏன்னா வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார், கல்வியை குரு பார்க்கிறார், பொருளாதாரத்தை குரு பார்க்கிறார். அது எல்லாமே உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான விஷயம். சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால முன்னாடி சொன்ன மாதிரி குடும்ப ஒற்றுமை, குடும்ப சூழ்நிலையில பிரிஞ்சு வாழ்ந்தவர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பம்லாம் சரியாகும். சார் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு எனக்காக வாழ்ந்ததில்லை, அல்லது இருக்கிறவங்களுடைய பிரச்சனையை பார்க்கறதுக்கு எனக்கு சரியா இருக்கு அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை பாதைகளில் பயணம் பண்ணக்கூடிய காலத்தை இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். 4வது இடத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கிறார். இது ரொம்பவே ஒரு விசேஷமான இடம். 4வது இடம்ன்றது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அம்மாவோட உடல் நலத்துல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும்.
தாயினுடைய இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். சொந்த ஊரை விட்டு யாராவது வெளியில இருந்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்துல சொந்த ஊருக்கு திரும்புறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. சொந்த ஊர்ல வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷத்துல வீடு கட்டுவீங்க. அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த வருஷத்துல கன்னிராசிக்காரர்கள் வாங்கியே தீரக்கூடிய அமைப்பை கடவுள் ஏற்படுத்துவார். இது மட்டும் இல்லைங்க, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். வண்டி எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், தள்ளி தள்ளி போகுது, லோன் கிடைக்கல, அல்லது ஒரு விஷயம் ப்ராசஸ் பண்ணி எனக்கு சரியா அமையாம போகுது அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் கடவுள் அருளோடு உங்களுக்கு அமைஞ்சே தீரும். அதே மாதிரி பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்கள்ல ஏற்கனவே ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில் எதாவது இருந்துச்சுன்னா அந்த தொழிலிருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமும் சரியாகும். அந்த தொழிலில் அந்த குரு பார்வை வந்ததுக்கு பிறகு மறுபடியும் ஸ்பீடப் பண்ணுவீங்க. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு 6ல ராகு மறைஞ்சு மே 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்பீடப் ஆகி நீங்க ஓடக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துவார் கடவுள். அதற்கு அடுத்தது குரு பார்க்கக்கூடிய இடம் 9வது பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி எதிரி, சத்துரு, கடன் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுவார். 7 இருக்கிற ராகு வெளியில வந்ததுனால திருமண தடை உங்களுக்கு சரியாகி கல்யாணம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். காதலர்களுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். ஸோ இந்த 3 வருஷம் கன்னிராசிக்காரர்கள் மனசை தொட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உறவுல போய் மாட்டிக்குவீங்க, தேவையில்லாத மன உளைச்சலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த சிக்கல்கள் எல்லாமும் சரியாகி ஒரு நல்ல பாதையில் நல்ல வாழ்க்கையில் உங்களை அர்ப்பணித்துக் கொள்வதற்குரிய வாய்ப்புகளை கடவுள் கொடுப்பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியா 10ல குரு வரும் பொழுது கொஞ்சம் எதில் எச்சரிக்கையா இருக்கணுன்றதையும் நான் சொல்றேன். செய்யற வேலையில தயவு செஞ்சு கவனமா இருக்கணும். வேலையில தேவையில்லாத அழுத்தம் வரும். உயரதிகாரிகளோடு கருத்து மோதல்களை ஏற்படுத்தும். சிலருக்கு பட்ட மாறுதல்கள் வரும், பதவி மாற்றம் ஏற்படும், புகழ் மாற்றம் ஏற்படும், பெயர் மாற்றம் ஏற்படும். ஏற்படும்ன்ற மாற்றங்கள் அத்தனையும் நல்ல மாற்றமா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா 10ல குரு வந்துச்சுன்னா அது பட்டத்தை கெடுக்கும், பதவியை கெடுக்கும், பேரை கெடுக்கும், புகழை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான். ஏன்னா பட்டத்தில் தேவையில்லாத அழுத்தம் உங்களை கெடுக்குதோ இல்லையோ ஒரு ப்ரெஷர் வந்தே தீரும். நல்லா வேலை செய்வோம், நம்மளை டவுன் பண்ண பார்ப்பான். நல்லா வேலை செய்வோம், ப்ரமோஷன் போட மாட்டான். நல்லா வேலை செய்வோம், சம்பளம் அதுக்கேற்ற மாதிரி கிடைக்காது. நல்லா வேலை செய்வோம், நம்மளை தான் வேலையை விட்டு வெளியே அனுப்பலாமான்னு பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கன்னிராசிக்கு அடுத்த ஒரு வருஷத்துல கொஞ்சம் சவால் இருக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். அகலக்கால் வச்சிடக்கூடாது. 100 ரூபா பாக்கெட்டில் இருக்கும் பொழுது லட்சத்தை கனவு காணக்கூடாது. லட்சம் பாக்கெட்டில் இருக்கும்போது கோடியை இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கையில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பழமொழி உண்டு, விரலுக்கேற்ற வீக்கம். கன்னிராசிக்காரர்கள் இந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டா போதும். விரலுக்கேற்ற வீக்கத்தை போல உங்களுடைய வரவுக்கேற்ற செலவுகளை நீங்கள் செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கான வருஷம்தான். இந்த வருஷத்துல ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு. கிரகண தோஷம் விலகுது, கோச்சார ரீதியாக இருந்து வந்த நாகதோஷம் விலகுது. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய வருடமாகவே அமையும். கோச்சார குரு 10ல வர்றது, வேலையில மட்டும் கொஞ்சம் கவனத்துல இருந்தா போதும். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துல வேலை மாற்றம் வரும், உத்தியோக மாற்றம் ஏற்படும், பொறுப்பு மாற்றம் ஏற்படும். இது அத்தனையும் ப்ரமோஷனாக இருக்கணும்னு வேண்டிக்கணும், டீ ப்ரமோஷனாக இருக்கக்கூடாதுன்னு மட்டும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த வழிபாடை செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மலையின் மீது இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோவில் எதாக இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வழிபட்டுட்டு வரலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ராகு கால வேளையில் பக்கத்தில் ஏதாவது ஒரு காளி கோவில், துர்க்கை அம்பாள் கோயில் இருந்துச்சுன்னா எந்த கிழமை வேணாலும் எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அந்த ராகு காலத்தில் போயிட்டு உக்கர தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. எதுக்காகன்னா கிரகண தோஷம் நம்மளை விட்டு விலகிறதுனால, ராகுகேதுவோட தாக்கம் ராசியை விட்டு விலகிறதுனால அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் அத்தனையுமே குறையக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் விவேகத்தோடு நிதானத்தோடு செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த விசுவாவசு வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்கிறேன். ஸோ மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.